Praise Lord everyone. I greet you all in the name of Lord Jesus Christ. இன்றைக்கு நம்ம BE ENCOURAGEDல என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா,
Let's seek the Lord. சீக்னா என்ன? ஆண்டவரை தேடுறது, அதாவது சர்ச் பண்ணுறது. சரி, இப்போ நம்ம பார்க்கலாமா?
இதுதான் அர்த்தம். ஓகேவா? ஸோ அதுக்கான வசனம் நம்ம பார்ப்போம். Psalms 34 verse 4. I sought the Lord and He heard me and delivered me from all my fears. சங்கீதம் 34 4வது வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஆமென். ஸோ இந்த வேர்ஸ்லேயே நம்மளுக்கு அழகாக புரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஆண்டவர் செவி கொடுக்கணும், நம்மளுக்கு பதில் சொல்லணும். நம்ம முதல்ல நம்மளோட இனிஷியேட்டிவ் என்னவா இருக்கணும்? We need to search him, we need to search Jesus, we need to seek him அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்மளுக்கு வந்து புரிய வைக்குது இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து ஓகே, நான் வந்து காணாமல் போயிட்டேன், என் வீட்டில் என்ன எல்லாருமே தேடுறாங்க அப்படின்னா அப்படியே ரோட்லேயே நின்றுட்டு இப்படியே நின்றுட்டே இருந்தால் நான் கண்டுபிடிச்சிருவாங்களா? மாட்டாங்க தானே. என் பேர் சொல்லி என்னை கூப்பிட்டு ஒரு 4 பேர்கிட்ட போய் கேட்டால் தானே எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். இல்லை எனக்கு கால் பண்ணாதான், ஓகே எனக்கு தேடலனாலும் எனக்கு கால் பண்ணாதானே, நான் என் கையில் ஃபோன் இருக்கும், நான் ஃபோன் எடுத்து இங்கே தான்மா நான் இருக்கேன், நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு என்கிட்ட கேட்டால் தானே எனக்கு தெரியும். கேட்காம நான் அப்படியே ஃபோன் அப்படியே கையிலேயே வச்சுட்டு, இல்லை நாங்கள் அவங்க அப்படியே வீட்டாளுங்களா ரோட்லேயே நின்றுட்டு என் பொண்ணு வந்துடுவா, என் பொண்ணு ஃபோன் எடுப்பா அப்படின்னு அப்படியே இருந்தால், we need to search, we need to ask, we need to call on to the Lord. அப்போ தான் நம்மளுக்கு பதில் வரும். ஏன்னா அந்த வசனம் எப்படி அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. I sought the Lord and He heard me. நான் கர்த்தரை நான் தேடுறேன், அப்புறமா தான் அவர் எனக்கு வந்து என்ன பண்ணுறாரு, he's giving ears to me, he's listening to me அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேர்ஸ் சொல்லுது. ஸோ அதுதான். இதை நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா, you pray to God every day, you search the Lord. Morning, early morning எழுந்தோடனே ஹோலி ஸ்பிரிட்டோட உதவியோட, ஆவியானவரே இன்னைக்கு நான் ஆண்டவரை தேடுறதுக்கு நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க. Yes, I have so many chores to do. எனக்கு வீட்டு வேலை இருக்குது, காலேஜ் வேலை இருக்குது, அசைன்மெண்ட்ஸ் இருக்குது, ஆஃபீஸ் கால்ஸ் இருக்குது, எவ்வளோ மினிஸ்ட்ரிலேயே எனக்கு நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. அது எல்லாமே செகண்டரி. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கும் ஆண்டவருக்குமான ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? We need to sought the Lord, we need to search God. அப்புறம் அவர் நம்மளுக்கு பதில் சொல்வார். அதை விட்டுட்டு ஏசப்பா நான் உங்களை எவ்வளோ வாட்டி இது பண்ணானா நீங்கள் எனக்கு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா, நான் போய் முதல்ல அவர்கிட்ட பேசணும். நம்ம பேசாமையே அவர் எனக்கு பதில் சொல்ல, அவர் எனக்கு பதில் சொல்ல, நம்ம அவரே குத்தம் சொன்னால் கரெக்ட் ஆயிருமா? தப்பு தானே. So no matter what, start the day with Jesus, searching Jesus. Holy Spirit help me, இன்னைக்கு டே ஃபுல்லாக நான் உங்களுக்குள்ளாக நான் ஆண்டவரை தேட, நானும் அவரும் கனெக்ட் ஆகியிருக்கேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆவியானவரோட துணையோடு செய்யும் போது கட்டாயமாக ஆண்டவர் நீங்கள் கூப்பிடுற குரலை கேட்பார். Because he is waiting for us to call on to him. அவர் அதான் சொல்கிறார், you seek me and find me. அதுதான் அவர் சொல்கிறாரு, என்னை கூப்பிடு என் மகனே, மகனே நீ என்னை கூப்பிடு, I am waiting for you to search me.
I am ready to speak with you அப்படின்னு சொல்லிட்டு is waiting for us very badly. அதாவது என் மகன் என்கிட்ட பேச மாட்டாளா, என் மகன் என்கிட்ட பேச மாட்டானா, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டானா, அந்த we time with God அது இருக்காதுன்னு சொல்லிட்டு he is very much eagerly waiting for us. அதுக்கு நம்ம இன்றையிலேருந்து, இத்தனை நாள் போனது போட்டோம், இன்னிலேருந்து we will take us குட்டி குட்டி ஸ்டெப்ஸாக நம்ம எடுப்போம். ஓகேவா? எடுத்தோடனே நான் அப்படியே ஒரு 10 hours ஜபிங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். குட்டி குட்டியாக you start. ஓகேவா? இங்கே ஏசப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அழகாக மார்னிங் எழுந்துனே good morning Holy Spirit, good morning ஏசப்பா, இன்றைக்கி வந்து இந்த ஒர்க்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவர்கிட்ட அப்படியே ஒரு ஜாலி, ஒரு அம்மா அப்பாட்ட எப்படி பேசுவீங்க, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுவீங்க, அந்த மாதிரி நீங்கள் பேச ஆரம்பிங்க. Of course reverence to God is very important. I know by God's grace everybody has it. But இந்த மாதிரி நம்ம நார்மலாக கனெக்ட் பண்ணி பேசும்போது அவரோட பிரின்சிபல் மாதிரி நீங்கள் அவரை பார்க்காம ஒரு கூடிய நம்ம கூடியே இருக்கிற ஒரு குரூமாக, ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு எல்லாமா நீங்கள் பார்க்கும்பொழுது you will have that connectivity automatically. Okay sir, இப்போ எனக்கு இந்த ஒர்க் இருக்குது, நம்ம இதை எப்படி பண்ணலாம், எப்படி இதை ஆர்கனைஸ் பண்ணலாம் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. கட்டாயமாக ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுத்து அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். And he will cast away all your fears. Only when if you search the Lord, he will answer you and then he will cast all your fears away. ஜெபிக்கலாமா? வாங்க. அன்பின் ஆவியானவரே, அப்பா உமக்கு நன்றி சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோமே இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. Lord, today we call unto you, Lord. We search you, Jesus, just as this verse says, Lord, we search you, Lord. Lord, you heard us, Lord. நாங்கள் விசுவாசிக்கிறோம். இன்றைக்கும் ஏசப்பா இதை மனதார நாங்கள் ஜபிக்கும் பொழுதும் ஆவியான தேவனே அப்பா நாங்கள் உங்க கூப்பிடும் பொழுது ஏசப்பா நீங்கள் ஆண்டவரே செவி கொடுத்து என் மகனே என் மகளே உன் ஜபத்தை நான் கேட்டேன், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், நீ கவலைப்படாதன்னு ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்றீரே, அதற்காக நன்றி சுவாமி. அப்பா எல்லா காரியத்தையும், அது ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு நாங்கள் அதை அப்ரோச் பண்ண அந்த ஒரு ஆட்டிடியூட், அந்த ஒரு பிஹேவியர் எங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளாகவும் ஏசப்பா நீங்களே ஆவியான தேவனை இன்ஸ்டில் பண்ணுங்க ஆண்டவரே. So that we totally believe you, Lord, that you will cast all our fears away, all our worries away, all our chores. ஏசப்பா நீங்களே ஆர்கனைஸ்டாக அழகாக பண்ணி தருவீங்கன்னு நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. Lord, help us to search you more and more and more ஏசப்பா. நாங்கள் அப்படியே செட்டில் ஆயிடக்கூடாது ஏசப்பா, சாட்டிஸ்ஃபை ஆயிடக்கூடாது. ஓகே நான் 5 minutes prayer பண்ணிட்டேன், 1 hour prayer பண்ணிட்டேன், it's a big deal அப்படின்னு இருக்கக்கூடாது ஏசப்பா. இன்னும் அதிக அதிகமாக ஏசப்பா நாங்கள் உங்களை தேட, உங்கள் வார்த்தையை நாங்கள் ஏசப்பா இன்னும் நாங்கள் அப்பா தியானிக்க, உங்கள் அப்பா குரலை நாங்கள் கேட்க எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கிருபை பாராட்டுங்க. In Jesus name we pray. Amen. God bless you all.